இன்றைக்கி நம்ம ஒரு கிலோ ப்ரான் தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை ஸ்டவ் மேலே வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் இந்த அளவுக்கு சோம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். பட்டை லவங்கம் இதெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு நூறு இல்லைன்னா நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் இருக்கும். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தொக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. எனக்கு தொக்கு கொஞ்சம் நிறைய தேவைப்படுது, அதனால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே வதக்கி விடலாம். இது வதங்குற நேரத்தில் இந்த சைஸில் மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தொக்கு தொக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி விழுது சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம கலந்து விடலாம். இந்த தக்காளி வந்து எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த அளவுக்கு இது கூடவே இப்போ சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா அது வதங்கி வரும். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே கலந்து விட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறாவை சேர்த்துக்கலாம். எறாவை க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி நடுவில் வந்து ஒரு கோடு போடுங்க. அதில் வந்து ஒரு கருப்பாக ஒரு குடல் பகுதி இருக்கும். அதை வந்து எடுத்துட்டு சேருங்க. இப்போ முதல்ல நம்ம தண்ணியே சேர்க்காம இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வதக்குங்க. அதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே அது வந்து வேகட்டும்.
பாருங்கள், நான் தண்ணியே கொஞ்சம் கூட சேர்க்கலை. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படியே நீர் விட்டு வேக ஆரம்பிச்சிடுச்சு. இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து குக் ஆகிற அளவுக்கு நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எறா வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எந்த மசாலாவும் நான் சேர்க்கவே இல்லை, சோம்பை தவிர்த்து. இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை போட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நான் இன்னும் தண்ணி வந்து சேர்க்கவே இல்லை கொஞ்சம் கூட. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க, நிறைய சேர்க்காதீங்க. ஏன்னா இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வேகணும். அதே சமயத்தில் இந்த குழம்பு மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகணும். அதுக்காக வேண்டி தான் நான் வந்து இந்த தண்ணி கூட சேர்த்துருக்கேன். இது இன்னும் ஃபிஃப்டி பர்சன்ட்டு வேகட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வேக விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம எறா தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குது. இந்த மாதிரி எந்த மசாலாவும் சேர்க்காம சிம்பிளாக ஒரு முறை இந்த ப்ரான் தொக்கு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.